إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. فإن خير الكلام كلام الله، وخير الهدي هدي محمد، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة. صبحكم ومساكم. وقد قال النبي عليه الصلاة والسلام: بعثت أنا والساعة كهاتين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل عجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. نحن أعلم بما يقولون وما أنت عليهم بجبار. فذكر بالقرآن من يخاف وعيد. அல்லாஹ்வை புகழ்ந்து அவன் தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த சத்தியத்தை உள தூய்மையோடு அதனை பின்பற்றி அதிலிருந்து மரணித்துவிட்ட முஸ்லிம்கள் இறுதி நாள் வரைக்கும் அதே சத்தியத்தை உள தூய்மையோடு பின்பற்றி மரணிக்கவிருக்கின்ற அத்தனை முஸ்லிம்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தி உண்டாவதாக. அவர்கள் அனைவரையும் அல்லாஹ் மன்னித்தருள்வானாக. அல்லாஹ் அவனது அருளை கொண்டு அவர்கள் அனைவரையும் உயர் சுவனங்களிலே நுழைவித்தருள்வானாக. சுவனம் நுழைவதற்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு, மாற்று வழி குறுக்கு வழி கிடையாது. அந்த வழி கண்ணியமிக்க அல்லாஹ் தந்த வஹியாகும். வஹியின் முதல் பகுதி அல் குர்ஆன் என்ற அல்லாஹுடைய வார்த்தைகளாகும். அதன் மற்றொரு பகுதி அதற்கு விளக்கமாக அல்லாஹ் தந்த சுன்னா என்ற சஹீஹான ஹதீஸ்கள் ஆகும்.
இன்று நான் உங்களுக்கு அல் குர்ஆனின் இரண்டு வசனங்களை நினைவுபடுத்துகின்றேன். அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது, பின்னால் அந்த காரணத்தை கூறுகின்றேன். அனைத்தையும் அறிந்த அல்லாஹுடைய சுவனம் செல்லுவதற்கு பின்பற்றப்பட வேண்டும் என அவன் அருளிய அல் குர்ஆனின் وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ, வேதம் கொடுக்கப்பட்டவர்களிடம் அவர்களுக்கு அல்லாஹ்வினால் வழங்கப்பட்ட அந்த வேதம், அது பற்றி அல்லாஹ் வாக்குறுதி எடுத்தான். என்ன வாக்குறுதி? லதுபய்யினுன்னஹு லின்னாசி வலா தக்துமூனஹ். அல்லாஹ் தந்த அந்த சத்தியம், அதனை நீங்கள் கட்டாயம் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும், எடுத்து கூற வேண்டும், அதனை மறைக்க கூடாது. இது எமக்கு முன்னர் வேதம் கொடுக்கப்பட்டு முஸ்லிம்களாக இருந்த இரண்டு நபிமார்களுடைய சமுதாயம், அவர்களிடம் அல்லாஹ் எடுத்த வாக்குறுதி. முஸ்லிம்களாக இருந்த அவர்கள் பிற்காலத்திலே தொடர்ந்தும் இஸ்லாத்தை பாதுகாத்தார்களா? அதே வசனத்தில் அல்லாஹ் தொடர்கின்றான், ஃபனபதூஹு வராஅ ظுஹூரிஹிம். சுவனம் செல்லுவதற்கு அவர்களுக்கு அல்லாஹ்வால் வழங்கப்பட்ட அந்த சத்தியம் வேதம், அதனை முதுகுக்கு பின்னால் தூக்கி எறிந்து விட்டார்கள். வஷ்தரவ் பிஹி சமனன் கலீலா. உலகத்திலே நலவு தருகின்ற, இன்பம் அனுபவிக்கக்கூடிய பணம், பதவி போன்ற அற்ப விடயங்களுக்கு சுவனம் செல்லுவதற்குரிய ஒரே வழிகாட்டலை விலைக்கு விற்று விட்டார்கள். ஃபபிஇஸமா யஷ்தரூன். அவர்கள் இவ்வாறு விற்றது என்பது மிக மோசமானது என்று மூன்றாவது அத்தியாயத்தின் 187வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான். அடுத்த வசனத்தில் அல்லாஹ் என்ன தொடர்கின்றான்? தாங்கள் செய்ததை கொண்டு பெருமை அடிப்பவர்கள், அதே போன்று அவர்கள் செய்யாததை செய்வது போன்று காட்டுவதன் மூலம் அவர்கள் புகழப்பட வேண்டும் என்று விரும்புகின்றவர்கள். அல்லாஹ் கூறுகின்றான், ஃபலா தஹ்சபன்னஹும் பிமஃபாஸத்தின் மினல் அஸாப்.
இவ்வாறு அவர்கள் பெருமை அடிப்பதும் தாம் செய்யாததை செய்வது போன்று மக்களுக்கு கூறி மக்களிடம் மதிப்பை பெறுவதும் அவர்கள் தண்டனையிலிருந்து தப்பிவிட்டார்கள் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். வலஹும் அஸாபுன் அலீம், அவர்களுக்கு நோவினை தரக்கூடிய தண்டனை இருக்கின்றது என்பது அல்லாஹ்வின் வார்த்தைகளாகும். இவ்வாறு அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை, அதாவது முஸ்லிம்கள் போன்று காண்பித்துக் கொண்டு அல்லது தங்களது நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்டதை பின்பற்றுவது போன்று காண்பித்துக் கொண்டு அதில் உண்மையாக நடக்காத இரு சாரார். ஒன்று வேதம் கொடுக்கப்பட்டவர்கள், அதாவது யூத கிறிஸ்தவர்கள். மற்றொன்று இறுதி நபியின் உம்மத்திலே தம்மை சஹாபாக்கள் என காட்டிக்கொண்டு நயவஞ்சகத்தனம் செய்த சஹாபாக்களின் கூட்டத்திலே இருந்தவர்கள். இன்னும் சுருக்கமாக சொல்வதென்றால், அல்லாஹ்வை பயந்து உள தூய்மையுடன் அல்லாஹ்வினால் தரப்பட்ட வேதத்தை பின்பற்றுவதற்கு பதிலாக வேதத்தை பின்பற்றுவது போன்று நடித்தவர்கள், வேதத்தில் உள்ள உண்மைகளை மறைத்து தமக்கு தேவையானவாறு அதனை மக்களுக்கு கூறிய உலமாக்கள். இந்த சாராரை பற்றித்தான் இந்த இரண்டு வசனங்களும் பேசுகின்றன. இன்றைய உபதேசத்தில் இதனை தெளிவுபடுத்துவதற்கு காரணம், இது பற்றிய ஒரு செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவாகியுள்ளது. இந்த வசனத்தில் நபியின் மரணத்திற்கு பிறகு மர்வான் பின் ஹக்கம் என்பவருடைய ஆட்சி காலத்திலே சஹாபாக்களுக்கு இடையிலே சர்ச்சை ஏற்படுகின்றது. நபியுடன் நெருக்கமாக இருந்த வயதில் குறைந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவர்கள் அல் குர்ஆன் விளக்க உரையில் மிகச்சிறந்த ஒரு சஹாபியாக கருதப்படுகின்றவர்கள்.
இந்த மர்வான் பின் ஹக்கம் என்பவர் இந்த வசனம் தங்களுக்கு, அதாவது நாம் செய்கின்ற நல்லமல்களில் எம்மை புகழ வேண்டும் ஒரு என்ற எண்ணம் எல்லோரிடமும் இருக்கின்றது. அத்தகையவர்களுக்கு தண்டனை கிடைக்கும் என்றால் எம் எல்லோருக்குமே தண்டனை கிடைக்குமே என இவர் சங்கடப்பட்டார். உடனே தங்களது வேலையாள்களில் ஒருவரான ராஃபி என்பவரை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சென்று விளக்கம் கேட்டு வருமாறு அனுப்புகின்றார்கள். அந்த நபித்தோழர், இதற்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கின்றது? இது யூத கிறிஸ்தவர்கள் சம்பவத்திலே இறங்கிய வசனமாயிற்றே. நபி பற்றிய அறிவிப்புகளை அவர்களிடம் கேட்டபோது அது வேதத்தில் இருப்பதை அவர்கள் மறைத்தார்கள். இவ்வாறு தாம் செய்கின்ற, அதாவது தாம் செய்யாத காரியத்திற்கு செய்தது போன்று, வேதத்திலிருந்து உண்மை கூறியது போன்று நபியும் முஸ்லிம்களும் நம்பி அவர்களை புகழ வேண்டும் என எதிர்பார்த்தார்கள். அப்போதுதான் இந்த வசனம் இறங்கியது என்ற ஒரு அறிவிப்பு சஹீஹ் முஸ்லிமிலே இருக்கின்றது. இது உண்மையானதா என்று ஒருவர் இப்போது கேள்வி தொடுத்திருக்கின்றார். ஆம், இது உண்மையான சம்பவம். நபியின் பின்னால் நடந்த இந்த சம்பவத்தில் இந்த மூன்றாவது அத்தியாயத்தின் 187வது வசனம் எப்போது இறங்கியது என்பது பற்றிய ஒரு விளக்கம், அதாவது ஹதீஸாக காணப்படுகின்றது. இங்கு நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விடயம், ஹதீஸ் என்பது எது, நபியின் மரணத்துக்கு பின்னர் நடந்த சம்பவம் எது என்ற விடயத்தில் ஒரு தெளிவான விளக்கம் எமக்கு இருக்க வேண்டும். அதே போன்று இது போன்ற சஹாபாக்களின் கூற்று, அதாவது நாம் செய்யாத ஒன்றிற்காக புகழப்பட வேண்டும் என்பது, அதே போன்று அல்லாஹ்வுடைய வேதத்தை கைவிட்டு விட்டு அதிலுள்ள உண்மைகளை வெளிப்படுத்தாமல் இருப்பதென்பது, இது யூத கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் குற்றமாகும் என்று இந்த நபித்தோழருடைய கருத்திலிருந்து பொதுமக்கள் மட்டுமல்ல, பெரும் பெரும் ஆலிம்கள் கூட இவ்வாறான பல மிக பெரிய குற்றங்களை யூத கிறிஸ்தவர்கள் செய்தால் மட்டும் குற்றமாகும், நாம் செய்தால் குற்றம் கிடையாது என்ற ஒரு வழிகேட்டை மக்களிடம் பரப்பி இருக்கின்றார்கள். இந்த செய்தியிலும் அது காணப்படுகின்றது. நபித்தோழரின் கூற்றை, அதாவது சத்தியத்தை மறைப்பது நாம் செய்யாத ஒரு நற்காரியத்திற்கு அதனை செய்ததாக புகழப்படுவதை விரும்புவது, இது யூத கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் குற்றமாகும் என்று இந்த நபித்தோழருடைய கூற்றிலிருந்து புரிந்து கொள்கின்றார்கள். இது அப்பட்டமான தவறானது, இஸ்லாமிய அடிப்படைகளுக்கு முரணானது. இந்த சம்பவத்தின் உண்மையை தெளிவு பெறுவதற்கு வேறு ஹதீஸ் நூல்களுக்கு செல்ல வேண்டிய தேவை கிடையாது. சஹீஹ் முஸ்லிமிலே இருக்கின்ற இதே அறிவிப்பிற்கு முன்னால் உள்ள அறிவிப்பு அது இதன் பின்னணியை கூறுகின்றது. சுருக்கம் என்னவென்றால், யூத கிறிஸ்தவர்கள் அல்லாஹ்விடமிருந்து வந்த சத்தியத்தை மக்களிடமிருந்து கிடைக்கின்ற அற்ப பணம் பதவிக்காக அவர்கள் மாற்றியது, மறைத்து கூறியது யூத கிறிஸ்தவர்கள் செய்தால் மட்டும் குற்றமாகும், முஸ்லிம் என கூறுகின்ற நாம் செய்தால் அது குற்றமில்லை என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக விளங்குவது மிகப்பெரிய தவறானதாகும். அவர்கள் என்ன கூறினார்கள் என்றால், நபியின் வழிகாட்டலிலே உள தூய்மையோடு யூத கிறிஸ்தவர்களாக வேதத்தை மறைத்தவர்களாகவோ அல்லது நயவஞ்சகத்தனம் காட்டுகின்ற சஹாபாக்களாகவோ நீங்கள் இல்லாத நிலையில் உங்களுக்கு அந்த வசனத்தை நீங்கள் ஏன் பொருத்திக் கொள்ளுகின்றீர்கள்? இதுதான் சரியான விளக்கமாகும்.
இந்த வசனங்களிலே இஹ்லாஸ் என்ற தூய்மை, அதாவது அல்லாஹுக்காக என்று நல்லமலை செய்வது, நபி வழியில் நல்லமலை செய்வது, இந்த இரண்டும் ஒரு முஸ்லிமிடம் இருந்து நல்லமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்குரிய நிபந்தனையாகும். உண்மையான ஒரு முஸ்லிம் தான் செய்யாத ஒன்றை செய்தது போன்று கூறி பிறரால் புகழப்படுவதை ஒருபோதும் அவன் எதிர்பார்க்க மாட்டான். அல்லாஹ்வுக்காக என்ற தூய்மை அவனிடம் இருக்கும். தூய்மை இல்லாத எந்த ஒரு அமலையும் அல்லாஹ் ஏற்க மாட்டான் என்பது சஹீஹ் முஸ்லிம் போன்ற நூல்களில் உள்ள ஹதீஸ் ஆகும். இப்போது இதன் இரண்டு வசனங்களில் இரண்டாவது வசனம், இவ்வாறு அந்த யூத கிறிஸ்தவர்கள் வஹியாகிய அல்லாஹ்வுடைய வேதத்தை புறக்கணித்தார்கள். மக்களிடமிருந்து பணம் பெறுவதற்காக உலமாக்களாகிய அவர்கள் மக்களுக்கு தேவை போன்று சட்டத்தை மாற்றி எடுத்து கூறினார்கள். இது யூத கிறிஸ்தவர்களில் இருந்த கெட்ட குணம். சத்தியத்தை சொல்வது போன்று அவர்கள் காண்பித்து விட்டு அதற்காக புகழப்படுவதையும் அவர்கள் விரும்பினார்கள். எனவே இந்த வசனங்கள் இறங்கின ஒரு அறிவிப்பு. மற்றொரு அறிவிப்பு, அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட வயதில் மூத்த சஹாபி. சஹீஹுல் புகாரியிலும் இந்த ஹதீஸ் இருக்கின்றது. இந்த வசனங்கள் எப்போது இறங்கியதென்றால், சஹாபாக்களோடு சஹாபாக்களாக, ஆனால் உள்ரங்கத்திலே நயவஞ்சகர்கள் நபியின் யுத்தங்களிலே நபியோடு கலந்து கொள்ள மாட்டார்கள். யுத்தம் முடிந்து வந்து விசாரிக்கின்ற போது பொய்களை பேசி தப்பிக் கொள்வார்கள். ஆமாம், இவர்கள் பாவம், யுத்தத்திலே கலந்து கொள்ள முயற்சித்தும் அந்த நன்மையை இவர்களால் செய்ய முடியவில்லை, இவர்கள் சிறந்தவர்கள் போன்ற உண்மையான சஹாபாக்களால் புகழப்பட வேண்டும் என்று விரும்பிய நயவஞ்சகர்கள். இந்த இரண்டு சாரார் விடயத்திலும் தான் இந்த வசனங்கள் இறங்கியது.
எனவே யூத கிறிஸ்தவர்கள் அல்லாஹ்வுடைய வேதத்திலே மாற்றம் செய்து, குறிப்பாக அதிலுள்ள உலமாக்கள் குர்ஆன் சுன்னாவை மாற்றி கூறினால் யூதர்கள் செய்தால்தான் அது பாவம், எமது சமூகத்தினர் செய்தால் பாவம் கிடையாது என்பது ஒருபோதும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதனை கூறவில்லை. அப்படி கூறியதாக விளங்கி இன்று கூறுகின்ற பெரும் உலமாக்கள் குர்ஆன் சுன்னாவின் சரியான விளக்கத்தை புரிந்து கொள்ளவில்லை. எனவே இஸ்லாம் என்பது நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இஸ்லாத்தின் அடிப்படை தூண்களில் ஒன்று நீதமாகும். அல்லாஹ்வுடைய நேர்வழியை கொடுக்கப்பட்டதன் பிறகு அதனை படித்தறிந்த ஆலிம்கள் மக்களின் பணத்திற்காகவும் பதவிக்காகவும் உலக நோக்கத்திற்காக சத்தியத்தை மறைப்பார்கள் என்றால் அது மிகப்பெரிய குற்றம். இந்த உம்மத்திற்கும் நபி அவர்கள் கூறினார்கள், அறிவு பற்றி கேள்வி தொடுக்கப்பட்டு தான் அதனை அறிந்திருந்தும் அதனை ஒருவர் மறைத்து விட்டால் மறுமை நாளிலே நெருப்பினாலான கடிவாளம் இடப்படுவார் என்பது சஹீஹான ஹதீஸ். எனவே சத்தியத்தை மறைப்பது தனக்கு கிடைக்கின்ற இலாபத்திற்காக குர்ஆன் சுன்னாவை மறைப்பது ஒவ்வொரு மனிதன் மீதும் குற்றமானதாகும். அதே போன்று பொய் காரணங்களை கூறி உண்மைகளை பின்பற்றாமல் தாம் குற்றவாளி கிடையாது என நடிக்கின்றவர்கள் உலகிலே மனிதர்களை இவர்கள் ஏமாற்றி விடலாம், ஆனால் அல்லாஹ்வின் தண்டனையிலிருந்து இவர்கள் தப்ப முடியாது என்பதைத்தான் இந்த இரண்டு வசனங்களும் கூறுகின்றன. இதன் மேலதிக அவசியமான விளக்கங்களை இரண்டாவது ஹுத்பாவிலே தெளிவுபடுத்துகின்றோம். ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. நீங்கள் மிக கவனமாக இங்கு தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய விடயம், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கூற்றிலிருந்து அற்ப இன்பங்களுக்காக, அற்ப இலாபங்களுக்காக அல்லாஹ் இறக்கிய சத்தியத்தை மறைப்பது அது யூத கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் குற்றம் என்று கூறுகின்ற உலமாக்களின் வழிகேடான அந்த ஃபத்வாவிலே நீங்கள் மயங்கி வழிகட்டுவிடக் கூடாது. அதனை உண்மைப்படுத்துவது போன்றுதான் இங்கு கேள்வி தொடுக்கப்பட்ட முஸ்லிமுடைய ஒரு அறிவிப்பு கூறுகின்றது. அது உண்மை அல்ல என்பதை அதற்கு முன்னால் உள்ள சஹாபாக்களிலே மூத்த சஹாபி அபூ சயீதினில் குத்ரி அந்த நபித்தோழர் மிக தெளிவாக நபியோடு சஹாபாக்கள் என்று இருந்தவர்கள் அவர்கள் யுத்தத்திற்கு செல்லாமல் இருந்துவிட்டு பொய்களை அழகாக ஜோடித்து கூறி இவர்கள் பாவமென ஏனைய முஸ்லிம்கள் பரிதாபப்படும் அளவிற்கு, அவர்களை புகழும் அளவிற்கு நபியின் உம்மத்திலும் முஸ்லிம்களை போன்று நடித்த சஹாபாக்கள் என்ற பெயரில் இருந்த ஒரு சிலர் இவர்கள் சார்பிலும் இந்த குர்ஆன் வசனம் இறங்கியது என்று மிக தெளிவாக இருக்கின்றது. எனவே சுவனம் செல்ல வேண்டும் என்றால் அல்லாஹ்வினால் தரப்பட்ட வஹியை மாத்திரம் பின்பற்றுவது கட்டாய கடமையாகும். இன்று எமக்கு அல்லாஹ்வால் தரப்பட்ட வேதம் அல் குர்ஆனும் சஹீஹான ஹதீஸுமாகும். ஆலிம்களில் எவரேனும் ஒருவர் அந்த யூத கிறிஸ்தவர்கள் செய்தது போன்று குர்ஆன் சுன்னாவில் உள்ள சட்டத்தை மறைத்து விட்டால் அவர் முஸ்லிமாக அங்கீகரிக்கப்படுவதற்கு பதிலாக மறுமை நாளில் நெருப்பினாலான கடிவாளம் இடப்படுவார். வஹியை மாத்திரம் பின்பற்றுவதுதான் நேர்வழி என்பதை தெரிந்ததன் பிறகும் அதனை அவர் மக்களுக்கு சொல்லாவிட்டால், அதனை கடைபிடிக்காவிட்டால் ஒருபோதும் அவர்கள் சுவனம் செல்ல முடியாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இங்கு அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிய கருத்து, இதனை பிழையாக உங்களுக்கு உலமாக்கள் இன்று சித்தரிக்கின்றார்கள் என்பதை கவனமாக புரிந்து கொள்ளுங்கள். அது தவறு என்பதை அல் குர்ஆனின் முதல் தரத்தில் உள்ள இரண்டு தஃசீர்கள், மிக பிரபல்யமான தஃசீர் என்றால் அது இமாம் இப்னு கசீருடைய தஃசீர்.
அதே போன்று எம்மை பொறுத்தவரையில் பல நூற்றுக்கணக்கான தஃசீர்களிலே மிகச்சிறந்த தஃசீர் இமாம் குர்துபி தந்த அவர்களுடைய தஃசீராகும். இந்த இரண்டு தஃசீர்களிலும் நாம் கூறியது போன்று, அதாவது அல்லாஹ்வுடைய வேதத்தை யூத கிறிஸ்தவர்கள் மறைத்தால் அவர்களுக்கு மட்டும்தான் தண்டனை. குர்ஆன் சுன்னாவை இன்று உலமாக்கள் முஃப்திகள் என கூறுகின்றவர்கள் உண்மையை மறைத்து குர்ஆன் சுன்னாவிற்கு முரணாக தீர்ப்பு கூறினால் யூத கிறிஸ்தவர்களுக்குரிய தண்டனை இவர்களுக்கு கிடைக்க மாட்டாது என்பது அது வழிகேடான ஒரு கருத்து என்பதை இந்த இரண்டு தஃசீர்களிலும் இரண்டு இமாம்களும் அழகாக எழுதியிருக்கின்றார்கள். யூத கிறிஸ்தவர்களை பற்றி பேசும்போது இந்த விடயம் கூறப்பட்டாலும் இதே சட்டம் எம்மவர்களுக்கும் பொருத்தமானது, பொதுவானது என்ற அந்த சரியான விளக்கத்தை எழுதி வைத்திருக்கின்றார்கள். எனவே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், குர்ஆன் சுன்னா என்பது இந்த இறுதி உம்மத்திற்கு சுவனம் செல்லுவதற்கு வழங்கப்பட்ட ஒரே மார்க்கமாகும். அதனை கைவிட்டவன் வழிகட்டு விட்டான் என்று நபி அவர்கள் இறுதி ஹஜ்ஜிலே கூறினார்கள். யூத கிறிஸ்தவர்களின் வழியிலே நீங்கள் பயணிக்க வேண்டாம், அவர்களுக்கு மாறு செய்யுங்கள் என கூறினார்கள். எனவே இன்று ஒருவர் குர்ஆன் சுன்னா என்ற அல்லாஹ் தந்த அந்த நேர்வழி உலமாக்களின் கடமை கூடுதல் குறைவு இல்லாமல் அப்படியே மக்களுக்கு ஒப்பு வைத்து குர்ஆன் சுன்னா ஒளியில் நபியும் நபி தோழர்களும் நபியுடைய காலத்தில் வாழ்ந்தது போன்று ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டு சுவன பாதையில் நடப்பதற்கு வழிகாட்ட வேண்டும். அவ்வாறு இல்லாமல் அல்லாஹ் தந்த வேதத்தை தெளிவுபடுத்துவதும் அதனை மறைக்காமல் இருப்பதும் இதனை செய்யாத எவரும் நேர்வழியில் இருக்கின்ற முஸ்லிம்களாக இருக்க மாட்டார்கள். மக்களை அவர்கள் ஏமாற்றி இருந்தாலும் அல்லாஹ்விடம் அவர்கள் தண்டனையிலிருந்து தப்ப முடியாது என்பதைத்தான் இந்த இரண்டு வசனங்களும் கூறுகின்றன. எனவே தெளிவான அறிவோடு உள தூய்மையோடு அல்லாஹ்வின் திருப்தியை நோக்கமாக கொண்டு குர்ஆன் சுன்னா வழியில் மரணிக்கும் வரைக்கும் இருந்து மரணிப்பதுதான் சுவனம் அடைவதற்குரிய ஒரே வழியாகும். அதனைத்தான் நபியின் காலத்து ஜமாஅத்தாகிய jamaathulmuslimeen ஆகிய நாம் கலிமா சொல்லுகின்ற மக்கள் உட்பட ஒவ்வொரு மனிதனையும் அழைத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நேர்வழியிலே இணைந்து உல தூய்மையோடு வஹியாகிய குர்ஆன் சுன்னாவை பின்பற்றி மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அதன் மூலமாக அவனது அருளை கொண்டு உயர் சுவனங்களிலே எங்கள் அனைவரையும் நுழைவித்தருள்வானாக. அகூலு ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லிசாயிரில் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்.